Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான கிண்ணத்தப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டிலே இதை ஈஸியாக நம்ம செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளர்லேயும் எடுத்துக்கலாம், இல்லை மெஷரிங் கப்பில் ஒன்று கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு நம்ம மூணு ஹவர் ஊற வைக்க போகிறோம். நீங்கள் சீக்கிரமாக செய்யணுன்னா நீங்கள் சுடு தண்ணியில் கூட ஊற வைக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை கூட ஊற்றி நீங்கள் ஊற வச்சு மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து சாதாரண பச்சை தண்ணியை ஊற்றி தான் ஒரு மூணு ஹவர் ஊற வைக்கிறேன். எனக்கு டைம் இருக்குது, ஊற வைக்கிறேன். மூணு ஹவர் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்படியே ஊறட்டும். ஒரு மூடி போட்டுடலாம். இது அப்படியே ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான தேங்காவை தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். நான் அரை மூடி தேங்காய் தான் எடுக்கிறேன். உங்களுக்கு முழு தேங்காய் வேணும்னா நீங்களும் திக்கான ஜூஸ் எடுத்துக்கலாம், தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போது தேங்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த மேலே இருக்கிற அந்த கருப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுத்துடலாம். அப்போ தான் கிண்ணத்தப்பம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வெள்ளையாக இருக்கும். இப்போது இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது தேங்காய் பால் எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இது தெரியாதவங்களுக்காக தான், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு கப் பச்சரிசிக்கு நமக்கு மூணு கப் தேங்காய் பால் தேவை. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதில் தானே அரிசி எடுத்தோம், இதிலே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு புரியுன்றதுக்காக இந்த மாதிரி நான் இந்த மெத்தடில் செய்கிறேன். இது தெரியாதவங்களுக்காக தான். நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். அடுத்து இதே தேங்காயில் இன்னொரு கப் சேர்த்துக்கலாம். மொத்தம் மூணு கப் தண்ணி தே தேங்காய் பால் தேவை. ரெண்டாவது கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே அரைச்சி அந்த தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்து கடைசியாக மூணாவது கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு தேவை மொத்தம் மூணு கப் தேங்காய் பால். அவ்வளோதான். கடைசியாக இதை சேர்த்து அரைச்சி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது அரிசி நல்லா ஊறிடுச்சு. நம்ம மூணு ஹவர் ஊற வச்சுருக்கோம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போது ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். சாதாரணமாக சொல்லுவாங்க வெண்ணெய் போல் அரைக்கணும்னு, அது போல் வெண்ணெய் போல் நல்லா அரைச்சி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நான் நாலு ஏலக்காய் சேர்க்குறேன். இந்த கிண்ணத்தப்பம் ஏலக்காய் வாசனையோடு திறக்கும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணும் போதே தேங்காய் பாலோட வாசனையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்ச தேங்காய் பால்லேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டோம். இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன கப்புக்கு ஒரு முட்டை போதுமானதாக இருக்கும். ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் ரெண்டு கப் சர்க்கரை சேர்க்குறேன். ரெண்டு கப் சர்க்கரை வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால நான் அதிக சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் ஒன்று இல்லைன்னா ஒன்றே கால் ஒன்றரை கூட சேர்க்கலாம். நான் ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப இனிப்பாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்காமல் சர்க்கரையை டைரெக்டாக கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். கரையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே நம்ம மிச்சம் இருக்கிற தேங்காய் பால் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கரண்டியை திருப்பி பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கிண்ணத்தப்பம் கல் மாதிரி இருக்கும், ஆடாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயினர் இல்லைன்னா நீங்கள் துணியில் கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காவோட இது இருக்கும், அப்புறமா வந்து ஏலக்காவோட தோல் இருக்கும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை வந்து ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். அந்த பாத்திரத்தை நான் அந்த பாத்திரத்தை ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தை கூட எப்படி நம்ம இட்லி வேக வைப்போம் அதே போல் நம்ம பண்ணிக்கலாம். ஏற்கனவே அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அப்புறமா வந்து பிளேட் எடுத்திருக்கேன். நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த பிளேட் எடுத்திருக்கேன். அதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம இப்போ கிண்ணத்தப்பம் வேக வைக்கிறது எடுக்க போகிறோம். பாருங்கள், நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது இந்த கிண்ணத்தப்பத்தை அந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா மாவு வந்து அடியில் தங்கிடும், மேலே வந்து தேங்காய் பால் மட்டும் தான் நிற்கும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா கிண்ணத்தப்பம் நல்லா வெந்து நல்லா வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி மேலே தண்ணியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். மிச்சம் கொஞ்சம் இருக்குது. அதில் கேக் டின்னில் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதையும் நான் பேக் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். லோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், மேலே வந்து நீங்கள் நட்ஸ் ஏதாவது தூவலாம். இல்லை நான் சீரகம் தூவி இருக்கேன், அதுவும் வாசனை நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறின பிறகு தானாகவே இது வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. அழகாக அது அந்த அந்த பிளேட்டில் ஒட்டாமல் அழகாக வெளியே வந்துடும். நம்ம கட் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் நம்ம ஷேப்பை வந்து எப்படி வேணால் கட் பண்ணலாம். அது உங்கள் விருப்பம். பார்க்குறதுக்கு எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன அளவில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு தப்பும் இல்லாத நல்லா வெந்து வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.